ஒன்னு யோவான் மூணாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம், ஒன்னு யோவான் மூணு ரெண்டு. பிரியமானவர்களே, இப்போது தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். ஏன் எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். இதை என்ன பார்க்கிறோம்? எவ்விதமாய் இருப்போம் என்று வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவரை போல் இருப்பதனால அவரை தரிசிப்போம் என்று நம்புகிறோம். இதுல காலையில என்ன தியானிக்கிறது அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்க ஜெபிக்க நம்ம இருதயத்துல நம்ம ஜெபத்தினுடைய நோக்கம், நம்முடைய ஜெபத்துடைய வாஞ்சை எல்லாமே என்ன அப்படின்னு அவரை தரிசிப்பதுதான். எப்படி ஆண்டவரை தரிசிக்கணும், அவரோடு வாழணும், அவரோடு அவருடைய ராஜ்யத்துல பிரவேசிக்கணும் அப்படின்னு உள்ள அந்த சிந்தனையினாலதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். காலை தோறும் ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தினுடைய ஒரு சரியான நிலை என்ன அப்படின்னு கேட்டா, அவரை போல் மாறுகிறது தான். இல்லாம நம்ம நினைக்கிறது போல நம்முடைய உலகத்துக்குள்ள எல்லா பொருட்களையும் அனுபவிச்சு உலகத்தை போல இருக்கணும் உள்ளதில்லை. உலகத்துல உள்ள பொருட்களை அனுபவிக்க எல்லாம் நம்ம தேடுகிறது இல்லை, உலகத்தினுடைய வாழ்க்கை வாழ எல்லாம் தேடுகிறது. அவரோடு வாழணும், அவரை போல மாறணும். அந்த சிந்தை நம்மை ஆட்கொண்டு நம்ம அந்த சிந்தனையுடைய நிலையை அடைவதற்காக செபிக்கிறோம். அந்த இதுல இருபத்தி இந்த ஒன்னு யோவான் இரண்டாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி எட்டாம் வசனம் என்ன சொல்லுவோம்? இப்படி இருக்க பிள்ளைகளே, அவர் வெளிப்படும் போது நாம் அவர் வருகையிலே அவருக்கு முன் வெட்கப்பட்டு போகாமல் தைரியமாய் இருக்கும்படிக்கு அவரிடத்துல நிலைத்திருங்கள். அப்ப எதுக்காக ஜெபம் பண்றோம்? வெளிப்படும் போது வெட்கப்பட்டு போயிடக்கூடாது. அது ரொம்ப முக்கியம்.
இப்போ எதிர்பார்ப்பெல்லாம் சரி, ஜெபிப்பு ஜெபிக்கிறதெல்லாம் சரி, ஆனா வெளிப்படும் போது கைவிடப்பட்டு போகாத இருக்கணும் அப்படின்னு சொன்னா தொடர்ந்து ஜெபம் வந்து என்னது பூரணமான ஒரு சமர்ப்பண ஜெப ஜீவிதம் நமக்கு தேவையுள்ளது. நமக்கு எதுக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன்? அதாவது தேவனை போல மாறணும், தேவனோடு இருக்கணும். அவர் வெளிப்படுகிற நாள்ல அவர் எப்படி இருக்காரோ அப்படிதான் இருப்போம் அப்படின்னு யோவான் சொல்கிறார். அவரை போலதான் இருப்போம், அதுதான் அப்பதான் அவர்கிட்ட இருக்க முடியும். ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, நம்ம வெட்கப்பட்டு போக அவரு அவருடைய வருகையில கைவிடப்படாம இருக்கணும்ல, அது ரொம்ப முக்கியம். அவரை போல மாறுறது வேற கேஸ், வருகிற நேரத்துல அதுக்கு பாத்திரமா இருக்கணுமா? அப்ப அவருடைய வருகையிலும் கைவிடப்பட்டு வைக்கப்படாம இருக்கணும். அப்ப அதனாலதான் நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். இனி கடைசி அவரே ஒரு வசனத்தை வாசித்துட்டு நிறுத்துறேன். அதுல இருபத்தி நாலாவது வசனம், அதுல இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி நாலாவது வசனம் என்ன சொல்றது? ஆகையால் ஆதி முதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்களில் நிலைத்திருக்க கடவது. ஆதி முதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்களில் நிலைத்திருந்தால் நீங்களும் குமாரனிலும் பிதாவிலும் நிலைத்திருப்பீர்கள். ஆதி முதல் என்ன கேள்விப்பட்டோம்? ஆதி முதல் நீங்கள் கேள்விப்பட்டது, ஆதி முதல் கேள்விப்பட்டது என்னது? சகோதரரே, நான் உங்களுக்கு புதிய கற்பனையை அல்ல, ஆஹ் ஆதி முதல் நீங்கள் பெற்றிருக்கிற பழைய கற்பனையை எழுதுகிறேன். அந்த பழைய கற்பனை நீங்கள் ஆதி முதல் கேள்விப்பட்டிருக்கிற வசனமே. இந்த ஆதி முதல் கேள்விப்பட்டோமே அந்த வசனம் என்னது? அதாவது ஆதி முதல் ஒன்னாம் அதிகாரத்துல ஒன்னு மூணு ஆதி முதல் இருந்த இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் கண் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தைகளை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். அந்த ஜீவன் வெளிப்பட்டது பிதாவினிடத்திலிருந்தும் எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமாயிருக்கிற அந்த ஜீவனை நாங்கள் கண்டு அதை குறித்து சாட்சி கொடுத்து அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். நீங்கள் எங்களோட ஐக்கியமுள்ளவர்களாக இருக்கும்படியும் நாங்கள் கண்டும் கேட்டு இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனோடும் இருக்கிறது. ஆதி முதல் நீங்கள் கேட்டது என்னது? ஆதி முதல் கேட்டது வார்த்தை. வார்த்தை இல்ல குமாரன். கிறிஸ்துவ பற்றி என்ன கேட்டீங்களோ அதை நீங்க என்ன செய்யணும்? ஆதி முதல் நீங்கள் கேட்டதை என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கு. அதான் நீங்க என்ன செய்யக்கூடாது. அப்ப கிறிஸ்துவை பற்றி என்னெல்லாம் உங்களுக்கு இருக்கிறதோ அதை கைவிடக்கூடாது. கிறிஸ்துவை குறித்த அறிவு இல்லாம இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. இனி ஆதி முதல் கேட்டது என்னது? கிறிஸ்துவை குறித்தும் கிறிஸ்துவின் அன்பை குறித்தும் நீங்க என்னெல்லாம் கேட்டீங்களோ அந்த அறிவை உங்களுக்குள்ள பாதுகாத்து வச்சா மட்டும்தான். அப்ப மூணு காரியங்கள் இங்க ஒண்ணு சொல்லி இருக்கிறது. நீங்க என்ன செய்யணும்? முதலாவது எதுக்காக நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறோம் சொன்னா, அவர் வெளிப்படும் போது அவரை போல மாறணும். அடுத்தது அவர் வெளி அவர் வரும்போது கைவிடப்படாம இருக்கணும். அடுத்தது ஆதி முதல் கேள்விப்பட்ட அந்த தெய்வ அன்புல நிலைத்திருக்கணும். இந்த மூணு காரியமும் என் ஜீவிதத்துல நடக்கணும். தான் ஜெபம் பண்றது. இல்லை எனக்கு பணம் வேணும், எனக்கு ஆசை வேணும், எனக்கு சம்பத்து வேணும், எனக்கு சுகம் வேணும், ஆடம்பரம் வேணும், அதுக்கு வேண்டிதான் ஐயா நான் காலத்தோறும் எழுப்பி இருந்து ஜெபம் பண்றேன். இல்லை, நான் ஜெபிக்கிறதுடைய உள்நோக்கங்களை தெளிவுபடுத்திட்டு ஜெபிங்க. அவர் எப்படி நம்ம மாற்றப்படுவோன்றது தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், அவரை போல மாறுவோம், ஆஹ் மறுரூபமாவோம். அந்த எதிர்பார்ப்பினுடைய ஜெபம். ரெண்டு, அவர் வரும்போது வருகையில வெட்கப்படாம இருக்கும்படி ஜெபம் பண்ற பெற்றிருக்கிறோம். மூணு, ஆதி முதல் கேள்விப்பட்ட கிறிஸ்துவின் அன்புல நிலைத்திருக்கும்படி ஜெபம். கிறிஸ்துவை கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டது எதுவோ அந்த கிறிஸ்துவின் அன்பில நிலைத்திருக்க ஜெபம் பண்ணுகிறோம். இந்த ஜெப ஜீவிதத்தை கர்த்தர் நமக்குள்ள பலப்படுத்தும்படியா, நம்மை திடப்படுத்தும்படியாய், தைரியப்படுத்தும்படியாய் கர்த்தருடைய சமூகத்துல ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் தாமே இந்த நாளையும் நமக்கு ஆசீர்வதித்து தந்து அவருடைய அன்புல நம்மை பலப்படுத்தி வெட்கப்படாத ஒரு அழைக்கப்படும் அவருடைய அவர் வெளிப்படும் போது நம்ம வெட்கப்படாது இருக்கக்கூடிய பாவம் இல்லாத ஒரு பரிசுத்த ஜீவிதத்தை தந்து அவரை போல நம்மை மறுரூபப்படுத்துவார் என்ற நிலைமை நமக்குள்ள உண்டாக கர்த்தர் நடத்த செபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரை, இந்த காலை வேளையிலும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் எழும்பி செபிப்பதனுடைய அந்த அடிப்படை நோக்கம் நாங்கள் மறக்காதபடி அனுதினமும் அந்த நோக்கத்தை நாங்கள் நினைவு கூர்ந்து செபிக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிற ஆண்டவரே, அந்த தாகம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று உணருகிற அந்த உணர்வை ஆண்டவரே இந்த நாளிலையும் நீ தூண்டிவிட விரும்பினதுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மை போல இயேசு கிறிஸ்துவை போல மாறும் ஒரு அனுபவம் உண்டாகும். அவருடைய வருகையில் வெட்கப்படாமல் இருக்கவும், ஆதி முதல் கேள்விப்பட்ட கிறிஸ்துவின் அன்பு எங்களிலிருந்து மாறாமல் இருக்கவும் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோமே தவிர உலக பொருளின் ஆண்டவரே ஆடம்பர ஜீவிதத்தை பெற்றுக் கொள்வதற்கு வேண்டி ஜெபிக்கிற ஒரு ஜெபமா இல்லாதபடி யதார்த்தமாய் கிறிஸ்துவை போல மாற வேண்டும் என்ற தாகத்தோடு ஜெபிக்கிற அந்த அனுபவத்தை அடியான் அடியார்களிலேயும் நீர் உருவாக்கி ஜெப ஜீவிதத்தை எங்களுக்குள்ளே பலப்படுத்தும்படி ஆய் ஜெபிக்கிறேன். அருமையான பிள்ளைகள் எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த பகல் காலம் முழுவதும் கூடியிருக்கும்படி ஆய் ஜெபிக்கிறேன். உம்முடைய வசனத்தால் எங்களை இடைக்கட்டும்படி ஆய் ஜெபிக்கிறேன். வசனத்தினுடைய ஆழங்களை எங்களிலே கற்றுத்தரும்படி ஆய் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, தொடர்ந்து இந்த நாளுடைய எல்லா பகல் காலம் உம்முடைய கிருபை எங்களை வெளிப்படட்டும். ஆண்டவரே, இந்த நாட்களில நாங்கள் கண்டு வருகிறதான ஜீவிதத்தில் ஆண்டவரே விசுவாசத்தின் ஆண்டவரே தன்மைகள் எங்களுக்குள்ளே தரிப்பிக்கப்படட்டும். ஆண்டவரே, விசுவாசம் உறவுக்குள்ளே ஏற்படுகிற ஒன்று என்பதை எங்களுக்கு ஆண்டவரே இந்த நாட்களில போதிக்கவும் சிந்திக்கவும் தியானிக்கவும் செய்திருக்கிறீர். ஆண்டவரே, நம்பிக்கையின் வாழ்க்கை பக்தியின் வாழ்க்கை மட்டுமல்ல, விசுவாசத்தின் வாழ்க்கையின் மேன்மைகளை குறித்தும் ஆண்டவரே சிந்திக்க வைத்துக் கொண்டிருக்கிறதான இந்த காலங்களில் இந்த விசுவாசம் ஆண்டவரை செயலற்று நிற்பதற்காக அல்ல, ஆபிரகாமை போல விசுவாசிக்க ஆண்டவரே கிரியைகள் இல்லாத விசுவாசம் அல்ல, கிரியைகளோடு விசுவாசிக்கிற ஆண்டவரே கிரியை இல்லாத விசுவாசம் செத்த விசுவாசம் என்று சொல்லப்படுகிறது. எங்கள் வாழ்க்கையில ஆண்டவரே எங்கள் விசுவாசத்திலே கிரியை உண்டாகக்கூடிய ஒரு விசுவாசமாய் ஆண்டவரே கர்த்தரை போல மாற வேண்டும் என்ற ஆண்டவரே அந்த தாக வாஞ்சையும் ஆண்டவரே அவரை போல காணப்பட வேண்டும், கைவிடப்படாமல் இருக்க வேண்டும். ஆதி முதல் கேள்விப்பட்டதான கிறிஸ்துவின் அன்பை ஆண்டவரே உள்ளத்தின் ஆழத்தில் நிறைந்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே இந்த நாளிலே எங்களோடு கூட ஆண்டவரை நீர் உணர்த்தி கொண்டிருக்கிற அந்த உணர்வுகள், அதனுடைய ஆழங்கள், அதனுடைய தாகங்கள், அதனுடைய வாஞ்சைகள் எங்கள் இருதயத்தை ஆளட்டும் ஆண்டவரை. உம்மை தரிசிக்க வேண்டுமே, உம்மை ஆண்டவரை உம்மோடு உறவாட வேண்டுமே. ஒவ்வொரு நாளும் வறுமை ஆண்டவரை ஜெபிக்கிறோம், ஆண்டவரை கடந்து போகிறோம் என்று போகாதபடி கர்த்தாவே உம்மோடு உறவாடுகிற அந்த ஆழமான அனுபவத்தை என் தேவன் உருவாக்கும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகள் எல்லாருக்காக வருகிற, ஒவ்வொருவருடைய குடும்பத்துக்காக வருகிற, அவருடைய தேவைகளுக்காக வருகிற ஆண்டவரே, கடந்து போன துக்கங்கள் துயரங்களுக்காக வருகிறோம். எல்லா இடங்களிலும் நம்முடைய கிருபை வெளிப்படட்டும். திருச்சபைக்காய் ஜெபிக்கிறோம். திருச்சபையின் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகளுக்கு மகிமையான காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். வேதத்தை உணர்கிற உணர்வை திருச்சபைக்குள்ள நிரப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேதத்தை கேட்க ஆண்டவரே மனமில்லாதபடி கர்த்தாவே தன்னுடைய மாயமான பரிசுத்தத்தை கொண்டு பரலோகம் செல்ல நினைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்விலும் நீர் மாற்றத்தை உருவாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைகள் இன்னும் ஜீவன் அடையத்தக்கதான நிலைமைகளை நீர் உருவாக்கும். தடைகளை நீக்கி போடும், பரிசுத்தப்படுத்தும். ஆண்டவரை தொடர்ந்து வசனத்தின் ஆழங்களினால் ஆண்டவரே இந்த சபை ஆண்டவரை நீர் மூடி மறைக்கும்படி ஜெபிக்கிறோம். விசேஷமாய் தகப்பனே, ஒவ்வொருடைய இருதயங்களிலும் இந்த உலகத்தின் மாயங்களிலிருந்து வெளிவர வேண்டும் என்ற எண்ணங்களையும் சிந்தனைகளையும் உருவாக்கும். ஆண்டவரே, அப்படிப்பட்ட காரியங்களை நீர் செய்யப்படுறதுக்காய் ஸ்தோத்திரம். பரலோக தேவனுடைய பிரசன்னம் உடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆள் கொள்ளட்டும். தொடர்ந்து எங்களோடு பேசுவீராக ஆண்டவரே. எங்க ஒரு எழுப்புதல் அந்த சபைக்கு நீர் தருவீர் என்று சொன்னீர. அந்த எழுப்புதலுக்கு ஆண்டவரை பாத்திரமாய் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, திருச்சபையின் வாலிபங்களுக்காய் ஜெபிக்கிறோம், முதியோர்களுக்காய் ஜெபிக்கிறோம், சின்ன பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம், தேவை நிறைந்தவர்களுக்காய் ஜெபிக்கிறோம், கடன் பாரத்துல இருக்கிறவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து ஆண்டவரை கலங்கி நிற்கிற பெற்றோருக்காய் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளின் எதிர்காலத்தை நீர் ஆண்டவரை தெளிவுபடுத்தும்படி ஜெபிக்கிறோம், பரிசுத்தப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். உடைய மகிமையை வெளிப்படுத்தும் அப்பா. நீர் அதை செய்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உடைய கிருபையை கொண்டு ஒரு நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் தொடர்ந்து பேசுவீராக. மகிமையான காரியங்களினால் ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரை, தெளிவுபடுத்தும், உம்முடைய மகிமை எங்களை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலேயும் ஆண்டவரே தொடர்ந்து கர்த்தாவே தேசத்துக்காய் ஜெபிக்கிறோம். தேசத்தின் எல்லா ஊழியங்களுக்காய் ஜெபிக்கிறோம், மிஷினரிகளுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஏழை எளிய ஊழியர்களுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த விக்கிரக ஆராதனையில ஆண்டவரே இந்த பாரதம் அழிகிறதை நீர் இன்னும் ஆண்டவரை மௌனமாய் பார்த்து கொண்டிருக்கிறீர. அப்பா, நீ சொன்னீரே, என்னுடைய மகிமை நான் ஒன்றுக்கும் விட்டு கொடுப்பதில்லை என்று. உம்மை ஆராதிக்கிற நாங்கள் ஆண்டவரே எங்கள் சுய ஆராதனையில் அல்ல, உம்மை போல மாற வேண்டும் என்ற அந்த எண்ணம் எங்களுக்குள்ளே இருக்கும் என்றால் ஆண்டவரே எங்களுடைய விருப்பத்தையும் நீர் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். விக்கிரகத்தின் அதிகாரங்கள் ஆண்டவரே தகர்க்கப்படும் அந்த நாளுக்காக உம்முடைய சமூகத்தை நாடி வந்து நிற்கிறோம் ஒவ்வொரு நாளும். ஆண்டவரே, விக்கிரகத்தின் கட்டுகள் தகரட்டும், கர்த்தர் மகிமை அடைவது எங்கள் கண்கள் காணட்டும். ஆண்டவரே, உம்முடைய ஆளுகை இந்த பூமியில ஸ்தாபிக்கப்படும் வரைக்கும் ஆண்டவரே பொறுமையோடு இராதபடி செபிக்கும் ஒரு செப ஜீவிதத்தை தாரும். தடைகள் எல்லாவற்றையும் நீக்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.